Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான அதே நேரத்தில் ஒரு சூப்பரான ஒரு முட்டை தொக்கு எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி இந்த முட்டை தொக்கு செய்ய போகிறோம். இந்த முட்டை தொக்கு எப்படி செய்கிறதுன்ற இப்போ பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை எதாவது புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வேக வச்ச ரெண்டு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் செய்து முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். நல்லா நம்ம கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் எடுத்து வச்சிருக்கிற இந்த கட் பண்ண தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி போட்டதுக்கப்புறம் உப்பு சேர்த்தீங்கன்னா சீக்கிரம் தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். தக்காளியெல்லாம் மசிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். முட்டை குழம்பு மசாலா ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, மசாலாலாம் நல்லா அதோடைய பச்சை வாசனைலாம் போயிருச்சு. மிளகாய்த்தூள், மல்லித்தூள் எல்லாத்துடைய பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் முட்டையை வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். முட்டை வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு உப்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். அந்த முட்டை தொக்கு தொக்கு தான் நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். முட்டையை இன்னும் நம்ம போடலை. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் அந்த முட்டையை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா சூப்பராக தொக்கு பாருங்க, நல்லா திக்காக வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோம், கட் பண்ணி வச்சிருக்கிற முட்டையை நம்ம உள்ள போடலாம். இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி செய்துக்கோங்க. சூப்பரான ஒரு முட்டை தொக்கு, ரொம்ப சிம்பிள். அது எனக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அந்த முட்டை அந்த காரம்லாம் அந்த முட்டையில நல்லா ஊறணும் இல்லையா? ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அவ்வளவுதாங்க, சூப்பராக அருமையான ஒரு முட்டை தொக்கு ரெடி. சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சாப்பாட்டுக்கும் சூப்பரான ஒரு முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. இதே போல இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.